Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம் தானே உங்ககிட்ட வந்திருக்கேங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தாவோ இல்லை ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னாவோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க, நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு சந்தேகங்களெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்காக தாங்க மாடிக்கு வந்திருக்கேன். அதாவது என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து கிஃப்ட்டு அப்படின்ன உடனே வந்து எல்லாருக்குமே நான் வந்து கொரியர் சார்ஜ் வாங்கிக்கிட்டு கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க ஒரு சில பேர். இன்னும் ஒரு சில பேர் வந்து பிளான்ட்ஸும் சீட்ஸும் நான் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதையெல்லாம் தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோங்க. நம்ம 365 நாளும் இலவசமாக வந்து விதைகள் பகிர்றோம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அது எதுவுமே நீங்கள் என்கிட்ட வாங்க வேணாம். நீங்கள் எனக்கு கொரியர் சார்ஜோ போஸ்டல் சார்ஜோ எதுவுமே தரவும் வேணாம். அது வந்து ஒரு ஆளுக்கு எனக்கு 20 ரூபாய் செலவாகுது. நான் அதை கொடுத்துட்டு தான் இருக்கேன். இப்போ ஃபஸ்ட் டைமாக இந்த 2025 நான் ஒரு 150 பேருக்கு அனுப்பிட்டேன். அடுத்து பேக்கிங் இருக்குது. ஆனால் என்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக கொஞ்சம் அதை தள்ளி டிலே ஆகுது, அவ்வளோதாங்க. போன வருஷமே இதே மாதிரி நான் 500 பேருக்கு கொடுத்தேங்க. 365 நாளும் கொடுக்குறேன் அப்படின்னாக்க கொடுக்க மாட்டேன்னு நான் சொல்ல போகிறதில்ல. பேக்கிங்க்கான டைம் கொடுங்க எனக்கு அப்படின்னு தான் நான் கேட்க வரேன், சரிங்களா? இப்போ நமக்கு வந்து அட்ரஸே வந்து 1000 பேர் அனுப்பியிருக்காங்க. இருக்கிற விதைகளை நம்ம ஷேர் பண்ணி எவ்வளோ அனுப்ப முடியுமோ அதை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் விதைகளை நான் சேகரிக்க ஆரம்பிப்பேங்க, சரிங்களா? அப்படி சேகரித்து திருப்பியும் கொடுக்க ஆரம்பிப்பேன். அப்புறம் அது முடிச்ச பிறகு திருப்பி கொடுப்பேன். அதுதான் என்னோட இது. ஆனால் நீங்கள் என்ன உடனே தர மாட்டேங்கிறான்னா நான் வந்து எங்கேயோ வாங்கிட்டு வந்து நான் அதை சேல்ஸ் பண்ணலை, சரிங்களா? என்னுடைய இந்த குட்டி தோட்டம், சரிங்களா? இந்த குட்டி தோட்டத்தில் எவ்வளோ என்னால் விதை எடுக்க முடியுமோ நான் சாப்பிடணும், எங்கள் வீட்டுக்கு தேவையான இதான் பூர்த்தி பண்ணினதுக்கப்புறம் தான் விதைக்கு விட முடியும். அப்படி விதைக்கு விடுறதை நான் உங்களுக்காக எடுக்கும் பொழுது எவ்வளோ எடுக்க முடியுங்கிறத கொஞ்சம் இமேஜின் பண்ணி அதுக்கப்புறமா என்னை பற்றி ஏதாவது நீங்கள் பேசணுன்னா பேசணும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால நான் அதில் எவ்வளோ வருதோ அதிலேருந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கேன். அது முடிஞ்ச அளவுக்கு வந்து எதில் அதிகமாக விதைகள் வருதோ அதை மாதிரி நான் எடுத்து கொடுக்குறேன். எது நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்ருக்கேங்க. 6 விதைகள் இப்போதைக்கு நம்ம அது என்னென்னங்கிறது உங்களுக்கு தெரியும். இல்லை அப்படின்னாலும் நான் சொல்லிடுறேன். நெற்பவளம் கொடுக்குறேன், நெய் மிளகாய் கொடுக்குறேன், பச்சை உருண்டை கத்திரி கொடுத்துட்ருக்கேன், எகிப்து கீரை கொடுக்குறேன், 2 கலர் பிங்க் கலர் அப்புறம் ஒயிட் கலர் வாடாமல்லி கொடுக்குறேன். அது இந்த தடவை நான் கொடுக்குறதானது. இதுக்கப்புறம் நீங்கள் அட்ரஸ் இப்போதைக்கு அனுப்ப வேணாம். ஏற்கனவே அனுப்புனவங்களுக்கு தான் நான் இதை சொல்லிகிட்ருக்கேன். இதுக்கப்புறம் அடுத்த செட்டு நான் வேறு எதுவும் விதைகள் சேகரிக்க ஆரம்பிப்பேன். அதை வேணால் இனி நீங்கள் இதை சேகரிங்கன்னு வேணால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு வரலை, எனக்கு இன்னும் வரலை, என்னை மறந்துட்டீங்களா, எனக்கு வரலை எப்படின்னு நிறைய சேட் பண்ணுறீங்க, வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறீங்க. இத்தனோண்டு இந்த குட்டி பாக்ஸுக்குள்ளே 1000 பேர் சப்ஸ்கிரைபர் மட்டுமே கமெண்ட்ஸ் போட்டு 1000 இல்லை கூடயே சப்ஸ்கிரைபர் மட்டுமே இவ்வளோ சேட் பண்ணி இவ்வளோ இது பண்ணுனா, அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுற இடத்துலேருந்து அஃபிஷியலு, அப்புறம் சொந்த பந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, இவ்வளோதையும் இந்த ஃபோன் எப்படிங்க தாங்கும்? ஹேங் ஆயிடுதுங்க. ஆனால் அழிக்கவும் முடியல, அட்ரஸ் எழுதுறதுக்கு சுச்சுவேஷனும் ஒத்து வரல. அதனால் ரொம்ப சேட் பண்ண வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கரெக்டாக அந்த டைம் பார்த்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் போட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோன்னா டக்குன்னு அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா கட கட கடன்னு எல்லாத்தையும் எழுதிச்சு நான் வந்து அதை உங்களுக்கு கொடுக்க வசதியாக இருக்கும். முடிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னேன் அப்படின்னா அப்புறம் அதோட கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைங்க அட்ரஸ் அனுப்புகிறத. நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? இலவச சீடுன்னு சொல்லும்போது மட்டும் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து அந்த சேனலை என்னோடதுன்னு இல்லை யாரோடதையுமே ஃபாலோ பண்ண மாட்டேங்கிங்க. அப்படி ஃபாலோ பண்ணலைன்னா நான் வந்து இந்த மாதிரி எங்கள் சுச்சுவேஷன் இது இல்லை, முகவரி அனுப்ப வேணாம், இந்த மாதிரி ஏதாவது நான் சொல்லும்போது அதை கவனிக்கவே மாட்டேங்கிறீங்க. அதனால தான் வாட்ஸ்அப்லையும் கால் பண்ணியும் நிறைய வாய்ஸ் மெசேஜும் டெக்ஸ்ட் மெசேஜும் போடுறீங்க. அது கொஞ்சம் சிரமமாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு ஆள் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஏகப்பட்ட பேர் அது மாதிரி அனுப்பும்போது நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய வீட்டு வேலைகளை முடித்து அம்மாவை பார்த்துட்டு ஸ்கூல் ஒர்க் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு நைட்லாம் உட்காந்து ரிப்ளை கொடுக்குறேன். மேக்ஸிமம் ரிப்ளை கொடுத்துட்றேன். கொடுக்காம எப்படியோ கண்ணு தப்பினாலும் பாருங்கள், நான் 3 நாளாக மெசேஜ் அனுப்புனேன், நீங்கள் எனக்கு தரவே இல்லை, பதில் கொடுக்கல அப்படின்லாம் கேட்குறாங்க. புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா யூடியூபர்ஸ்க்கும் இந்த கஷ்டங்கள் இருக்கும். அதுவும் நானெல்லாம் எல்லா ஒர்க்கையும் நான் மட்டுமே செஞ்சிட்ருக்கேன். நான் ஒரு ஆள் சிங்கிளாகவே வேலை பார்த்துட்ருக்கேங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புகிறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கட்டிங்ஸ் கொடுக்குறேன் பார்த்தீங்களா, அது வந்து என்கிட்ட இருக்கக்கூடிய ஹெல்த் மிக்ஸு, பாத் பவுடர், அதுக்கப்புறம் உளுந்தங்களி மாவு, இது மட்டும்தான் நான் சேல்ஸ் பண்ணுறேன். இந்த சேல்ஸுக்கு கிஃப்டாக தான் 8+8 அப்படின்னு சொல்லி நான் 8 கட்டிங்ஸும் 8 இலவச, அதுவுமே ரேர் வெரைட்டிஸ் தான் கொடுக்குறேன். எந்த வீக்கில் என்ன கட்டிங்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிவிட்டு டேட்டு பாருங்கள். ஒரு வீடியோ பார்க்கும்போது என்றைக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்கிற டேட்டு பார்த்தீங்கன்னா, ஓ இந்த வீக்கில் இது முடிஞ்சிருச்சு, நம்ம அடுத்து கேட்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீக்குன்னா அந்த வீக்குக்குள்ளே தான் மட்டும் கேளுங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட நான் பேசி ஆகணும். என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகள் என்னை புரிஞ்சுக்குவீங்க நம்பிக்கையோடு தான் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன். நான் சொல்கிற அந்த கட்டிங்ஸ்க்கு உங்களுக்கு ஓகே நான் மட்டும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். சில பேர் வந்து என்கிட்ட இந்தந்த கட்டிங்ஸ் இருக்குது, இது கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. கொடுக்குறதுல தப்பு இல்லை, கொடுக்குறதுக்கு எனக்கும் ஆசை தான். என்னென்னா இப்போ ஒரு டைம் உட்காந்தேன்னா ஒரு 10 பேருக்கு பேக் பண்ணுறேன், ஒரு 20 30ன்னு பேக் பண்ணுறேன்.
ஃபோன்லேருந்து நான் வந்து நீங்கள் கொடுத்துருக்கிறது என்ன ஆர்டர் என்ன அட்ரஸ்ன்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் அந்த பேக்கிங் சீலெல்லாம் வச்சு அது உள்ளே போட்டுட்டு கட்டிங்ஸை நார்மலாக 6 8 கட்டிங் அப்படின்னா கட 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 கடை நீங்கள் வந்து 10 10 பேருக்காக கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் 10 10 பேருக்காக தான் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு ஒரு 10 முடிச்சுட்டு அடுத்த 10க்கு மேலே வருவேன். இதில் என்ன ஆகும்னா இப்போ இந்த 10 பேருமே உங்களுக்கு விருப்பப்பட்டது என்கிட்ட இது நீங்கள் கொடுக்குறதெல்லாம் இருக்குது, இல்லாதது தாங்கன்னு ஒரு 10 விதமான இதை சொல்லும்போது அத்தனையும் நான் அதில் நோட் பண்ணிட்டு வந்து இங்கே வந்து அத்தனையும் தனித்தனியாக கட் பண்ணி சாத்தியமாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து உள்ளே போடும்போது இந்த நபருக்கு இது போடணும், இந்த நபருக்கு இது போடணும், பைத்தியம் பிடிச்சிருங்க, முடியவே முடியாது. அதனால தான் சேமாக 8 + 8, 8 கட்டிங்ஸ் 8 இது இது சேம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த 8க்கு நீங்கள் அக்செப்ட் பண்ணுனா மட்டும் ப்ளேஸ் பண்ணுனா நல்லாயிருக்கும். எனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நல்லா கொடுக்க முடியலைங்க, அதை அந்த ஒர்க்கை பண்ண முடியலை. ஏன்னா ஆளே இல்லாமல் நம்ம பண்ணுறது அது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நான் செய்யணும்னு செய்கிறேனாலும் என்னுடைய லெவலுக்கு மீறி வேலை பார்க்குறேங்க. ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. இது வேணும் அது வேணும்னு சொல்லாதீங்க. ப்ராடக்ட்டுக்காக தான் ஆர்டர் போடுறேன், மற்றபடி சாரி உங்கள் ப்ராடக்ட் மேலாம் எங்களுக்கு விருப்பம் கிடையாது, உங்கள் கட்டிங்ஸ்க்காக தான் ஆர்டர். மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசாதீங்க, சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுட்டு எந்தெந்த வீக்கில் என்ன கட்டிங்ஸ் இருக்கோ அதை மட்டும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் பிளான்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணலை, நான் சீட்ஸ் சேல்ஸ் பண்ணலை. நிறைய பேர் இந்த கட்டிங்ஸ்லாம் கொடுக்க எனக்கு ப்ராடக்ட் வேணாம், ஆனால் நான் கொரியர் சார்ஜ் முடியாதுங்க, என்னால் அப்படிலாம் செய்ய முடியாது. ஸோ இது ஒரு சின்ன கிஃப்ட், நம்மகிட்ட ப்ராடக்ட் வாங்கினா ஒரு கிஃப்டாக தான் கொடுக்குறேன். இப்போலாம் எனக்கு சில நேரம் தோணும், பேசாமல் இந்த இலவச சீடு ப்ராடக்ட்ஸ் கிஃப்ட் எல்லாத்தையும் நிப்பாட்டிடலாமா, நம்மளால் முடியல, எல்லோரும் இப்படி பண்ணுறாங்களே அப்படின்லாம் சில நேரம் தோணும். சே அப்படிலாம் பண்ணக்கூடாது. எவ்வளோ பேர் ஆசை ஆசையாக அக்கா அம்மா எனக்கு நீங்கள் 150 ரூபாக்குள்ளே அந்த இதை வந்து கொடுக்குறீங்கம்மா அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது ரொம்ப இலை, அது மாதிரி மாயன்கீரை கட்டிங்ஸு 200 ரூபா அதோட ரேட்டு கட்டிங்ஸு, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 300 ரூபான்னு விற்கிறாங்கம்மா. இதெல்லாம் நீங்கள் இப்படி நல்லா பாசிட்டிவாக என்னை வந்து என்கரேஜ் பண்ணுற எவ்வளவோ நான் உறவுகள் இருக்கிறதுனால நம்ம அதை தப்பாக எடுத்துக்க வேணான்னு சொல்கிறேன். ஆனாலும் என்னுடைய சூழ்நிலைகளை முழுக்க முழுக்க உங்ககிட்ட நான் சொல்லிட்டேங்க. புரிஞ்சுக்கிட்டு கரெக்டான டைமில் கரெக்டாக உங்களுக்கு தேவையானதை ஆர்டர் பண்ணி நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிவிட்டு கிஃப்டையும் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது மாதிரி இன்னொரு விஷயம் உங்ககிட்ட பதிவு பண்ணிடுறேங்க. எல்லாத்துலேயுமே இலையை ரிமூவ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஏன் அப்படின்னா சில நேரங்களில் நான் 70 ரூபா வாங்குற இடத்துல 80 ரூபா ஆயிடுது. அதே கர்நாடகாவுக்கு அனுப்பும்போது 80 வாங்குவேன், 100 ஆயிடுது. ஸோ அந்த மாதிரியான இன்கன்வீனியன்ட் வருது. அதை சில பேர்கிட்ட திரும்ப வாங்கவும் முடியறதில்ல. அதனால் நான் வந்து இலைகளை ரிமூவ் பண்ணுறேன். ஸோ நான் கொடுக்குற கட்டிங்ஸ் இலைகளை ரிமூவ் பண்ணாலும் உங்களுக்கு தளிர் வந்துடும், கவலைப்பட வேண்டாம். அப்புறம் ஒரு சில சகோதரிகள் இந்த கட்டிங்ஸ் வச்சாவே அதுக்கான சரியான நேரம் ஜான்வரி மட்டும்தான் கிடையாது. நான் கொடுக்குற கட்டிங்ஸ் வந்து நீங்கள் 12 மாதமும் எப்போ வேணாலும் வைக்கிற கட்டிங்ஸ் தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
சரிங்களா? அது வந்து இப்போ வந்து நீங்கள் ஒரு புதுசாக ஒரு பூச்செடி வைக்கிறீங்க அப்படின்னா மட்டும்தாங்க அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் இந்த பனிக்காலத்தில் வச்சு கட்டிங்ஸை துளிர் வைக்கிறது. நான் கொடுக்குறதெல்லாம் எந்த காலத்தில் வச்சாலும் வரக்கூடியது தான். நான் 2 தடவை ஆஃபரும் கொடுத்துருக்கேன். ஸோ don't worry friends, ஓகேங்களா? ஓகே, இப்போ நீங்கள் விருப்பப்படுறதை இந்த வாரம் என்ன இருக்குங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுபடி விருப்பப்படுறவங்க ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு அது வேறையாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு, ஒரு தெளிவு ஏற்பட்டுச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.